பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து திருவாரூர் மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினர் திருவாரூரில் தடையை மீறி சாலை மறியல் காவல்துறையினர் கைது செய்தனர். திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு திருவாரூர் மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்தும் சிபிஐ விசாரணை செய்யக்கோரியும் நடவடிக்கை எடுக்க கோரியும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளித்து சாலை மறியலுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகளுக்கும் காவல்துறையினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் சாலை மறியலில் ஈடுபட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினரை திருவாரூர் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் மணிகண்டன் உத்தரவின்படி நகர காவல் ஆய்வாளர் மோகன் மற்றும் காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். இதில் பகுஜன் சமாஜ் கட்சியின் திருவாரூர் மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் தலைமையில் ஒருங்கிணைப்பாளர்கள் இம்மானுவேல், ஜெகதீஷ், மாவட்ட துணைத் தலைவர் கார்த்தி, மாவட்ட பொருளாளர் அசோக் ராஜா உட்பட 15 பேர் சாலை மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.